இருளில் உள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற என்று 2 பேதுரு 1:19 வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மறுரூப காட்சி பற்றி மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய மூன்று சுவிசேஷங்களிலும் வாசிக்கிறோம். பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரும் அந்த மகிமையான காட்சியை கண்டவர்கள். தான் கண்ட காட்சியை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு திருச்சபைக்கு சாட்சியாக அறிவிக்கிறதை 2 பேதுரு 1:16 வாசிக்கிறோம். கிபி 4ஆம் நூற்றாண்டிலிருந்து இறை மக்களிடையே நிலவி வந்த பாரம்பரிய செய்தி மூலம் இயேசு கிறிஸ்து மறுரூபமான மலை தாபோர் மலை என்று அறிய முடிகிறது. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும்படி சென்றபோது தம்முடைய சீசர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முக ரூபம் மாறிற்று. அவருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று என்று வாசிக்கிறோம். தேவனோடு நெருங்கிய ஐக்கியம் கொண்டிருந்த மோசேயின் முகம் பிரகாசித்தது என்று யாத்திராகமம் 34:30 வாசிக்கிறோம். ஒரு மனிதன் தேவனோடு ஐக்கியம் கொள்ளும் பொழுது அவனுடைய முகம் பிரகாசம் அடைவதை நம்மால் உணர முடிகிறது. பாவ அழுக்கு பிடித்த இவ்வுலகில் வாழும் ஒவ்வொருவரும் ஜெபத்தாலும் தவத்தாலும் இருதயத்தை கடவுளுக்கு நேராக திருப்பும்போது இறைவனிடத்திலிருந்து வெளிச்சமும் ஆவிக்குரிய அனலும் பெற்று கெட்ட உலகத்தின் துர்நாற்றத்திலிருந்து விடுதலை பெற்று புது வாழ்வு வாழ்வது சாத்தியமாகிறது என்று சாது சுந்தர் சிங் கூறுகிறார். நாமும் ஜெபத்தின் மூலமாக தேவனோடு ஐக்கியப்படும் பொழுது நம்முடைய முகம் மோசேயின் முகத்தை போல பிரகாசம் அடையும். நம்மையும் காண்கிறவர்கள் நம்மில் கிறிஸ்துவை காண முடியும். ஆகவே மறுரூபமாகும் அனுபவத்தை வாஞ்சிப்போம். மறுரூபமாகும் நேரம் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாகும் நேரம்.